நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீட்டுக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அந்த டாக்டர் இருக்காங்களா, ஃபேமிலி டாக்டர், அவரு வித்தியாசம் வித்தியாசமா ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தையில ஸ்பெஷலிஸ்ட் அவங்க ரொம்பவே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆ அப்படியா, அப்ப அஞ்சலியோட கதை இதோட முடிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு நம்ம கரெக்டா ஜானகி பேசினாலும் போறதுக்குள்ள அப்படியே சும்மா நம்ம கார்த்திக்குள்ள ஒரு மண்டியில அப்படியே டிங்குன்னு ஒரு பெல் அடிச்சு வச்சுங்க. ஒருவேளை இவர் வீட்டவே ஏமாத்தினது போல ஒரு தில்லலாங்கடியோ, எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கிறா டவுட்டா இருக்கிற ஃபர்ஸ்ட் நம்ம கிளாரிபிகேஷன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, டாக்டர் நீங்க சிறந்த டாக்டர்னு சொல்லிட்டு சொல்றீங்க, என் மனைவிக்கு அப்படியே செக் பண்றீங்களா, இப்ப குழந்தை ஸ்டேஜ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாருங்க, அவளுக்கு ஆறு மாசம் ஆயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன கார்த்தி இதை போய் என்கிட்ட சொல்லுமா, இது என் கடமை கார்த்தி, என் கடமை அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அவங்க கையை பிடிக்கிறாங்க. கையை பிடிச்சி இந்த பக்கம் அந்த பக்கம் நீ பாக்குறேன், என்ன ஒரே ஒரு நாடி துடிப்பு தான் வருது, ரெண்டு வரணுமே, சம்திங் ராங் அப்படின்னு சொல்லிட்டு, கார்த்தி குழந்தையோட நாடி துடிப்பு என்னமே துடிக்கலப்பா, எதுக்கு ஹாஸ்பிட்டல் போலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அப்போ ஐயோ குழந்தைக்கு என்னாச்சு ஏதாச்சு, நான் ஏன் ஹாஸ்பிட்டலுக்கே போவோம், வழக்கமா பாக்குற ஹாஸ்பிட்டல் தான், அங்கதான் எனக்கு நல்லா பார்ப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சீனை போட கார்த்தி இருந்துன்னு அதெல்லாம் வேணாம் சொல்றதா கேளு, என்ன தேவையில்லாம முடிச்சுட்டு இருக்காருங்கிற அவ்வளவுதான் உன்னை தெரிஞ்சுக்கோ. இவர் நம்ம குடும்ப, அது இல்லாம என் அத்தி இவங்க வர்றதுல எந்த ஒரு தப்பு இல்லை, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு போறாங்க. கூட்டின்னு போயிட்டு அவங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. அட்மிட் பண்ணி டாக்டர் இருந்து வந்து வயிற்றுல கை வச்சு பாக்குறாங்க. என்னடா இது, முன்ன ஏதோ வயிறு உப்பி நின்னுச்சு, இப்ப சின்னசாக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாங்க. உடனே சரி ஸ்கேன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ண போறாங்க. அப்ப வந்து டாக்டர் கை பிடிச்சு, டாக்டர் டாக்டர் உங்களுக்கு எத்தனை லட்சம் வேணா தரேன் டாக்டர், எத்தனை கோடி வேணாலும் தரேன் டாக்டர், அவ்வளவு வச்சுங்கிறியா நீ நீ அஞ்சுக்கு பஞ்சுக்கும் பஞ்சா நீ வந்து இவ்வளவு தர போற அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வரும். அந்த சந்தேகம் எனக்கு நல்லா காதுக்கு கேட்டுருச்சு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் அவங்க சொல்லிருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம அஞ்சலி சொல்றதெல்லாம் அவங்க காதுலயே வாங்கிக்கலாம். சரிமா சரிமான்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்தா வயிற்றுல ஒரு புழு பூச்சிக்கிறா இல்லை, இவளால குழந்தை பெற்றதுக்கே லாக்கி இல்லை, இவளுக்கு பிறப்பிலே குழந்தை பெற்றுக்கிற தகுதி இல்லை, இவளை போய் எது கல்யாணம் பண்ணி அப்படின்ற மாதிரி அவங்க கொஞ்சம் அந்த காலத்துல அந்த வந்து பேசுறாங்க. உடனே என்ன டாக்டர் சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை கூட்டு காட்டுறாங்க. என்ன அஞ்சலி உன் வயிறு பெருசாச்சு சின்னசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது வேற ஒண்ணும் இல்ல கார்த்தி, இந்த பாத்தியா இங்க பாரு, இதுதான் அந்த பைய மூட்டை பைய, அதை போட்டுதான் உங்க கிட்ட குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தாவே இருந்தா ஒரு குழந்தை பெற்றதுக்கே ஓகே இல்லையா, அதுல ட்வின்ஸும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அஞ்சலி மயிரை பிடிச்சி கரு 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 சுத்தி ஒரே அடி ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் நீட்டு பாக்குறியா பாக்குறியா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அடிச்சு விட்டுறாங்க. அவளுக்கு ஒரு பக்கம் பக்கு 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 திக்கு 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 திக்குன்னு இருக்கேன், என்னடா நான் பண்ண போறோம், எதிரா பண்ண போறோம், இப்படி வசமா வந்து மாட்டிக்கணுமே கடவுளே நமக்கு ஏது நடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல ஒரு பக்கம் அள்ளு விட்டா இதுக்கு மேல என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியலங்க. எல்லாமே அந்த கடவுள் விட்ட வழி, கடவுளோட அருள் இருக்கிற வரையும் நம்ம கார்த்திகை கௌதம இலக்கியா இவங்க எல்லாம் முன்னேறி தான் போவாங்க. அஞ்சலி எப்பவுமே மட்டம் தள்ளி தான் போவா. அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களை அடிச்சு புடுங்கணும் எஸ்எஸ்கே கிட்ட இருக்கிற குணம் அப்படியே இருக்கு. அஞ்சலியோட அம்மாவுக்கு தெரிஞ்சாங்கன்னா அஞ்சலியோட அம்மா செம கோவப்படுவாங்க. அப்படியே சும்மா ஏய் எதுக்கிட்டே இந்த மாதிரி மானங்கட்ட பழப்படுங்க எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்த அடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.